10th பப்ளிக்ல கேட்குற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து எதிரில் இந்த மாதிரி கொஸ்டின் வந்துட்டாலே இந்த கலங்கரை விளக்கம் அப்படின்னா மேக்ஸிமம் நமக்கு டேன் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து எதிரெதிர் பக்கங்களில் உள்ள கப்பல்கள் வந்து 30 டிகிரி மற்றும் 60 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கப்படுகின்றன. அதாவது கலங்கரை விளக்கம் இப்படி இருக்கு அப்படின்னா இறக்க கோணம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ கலங்கரை விளக்கம் இங்கே இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கலங்கரை விளக்கத்தின் உயரம் வந்து ஹச் மீட்டர். உயரம் என்ன கொடுத்துருக்காங்க? ஹச் மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரு கப்பல்கள் மற்றும் கலங்கரை விளக்கத்தின் அடிப்பகுதி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் அமைகின்றன. அப்போ இங்கே ஒரு கப்பல் இருக்கு, இங்கே ஒரு கப்பல் இருக்கு. அடிப்பகுதி என்னன்னா ஒரே நேர்கோட்டில் அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு வந்து 4h/√3 metre என நிரூபிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம் வந்து நமக்கு இந்த டேனை மட்டும் நல்லா மெமரைஸ் பண்ணிக்கோங்க. டேன் தீட்டாவோட வேல்யூ 0, 30 டிகிரி, 45 டிகிரி, 60, 90 மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டேன் ஞாபகம் வைக்கும்போது 3 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இப்போ கலங்கரை விளக்கம் அப்படின்னா மேலே தான் இருக்காங்க, 3 ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது 0, 3க்கு போகணும் அப்படின்னா இன்ஃபினிட்டி தூரம் இருக்குது. ஸோ 0 இன்ஃபினிட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. மிடில் 45 டிகிரினா 1 வரணும். ஸோ இங்கே வந்து எப்படி இந்த 1/√3 ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா டேன் அப்படின்னா நம்ம 3 ஞாபகம் வைக்க சொன்னேன்னா, ஸோ இப்போ 3 அப்படின்னும் போது 3 இங்கே இருக்குன்றனால அது என்னன்னா தலைகீழ வந்துடும். ஸோ 30 டிகிரியில் 1/√3 ஞாபகம் வச்சுக்கோங்க. 60 டிகிரியில் வந்து அது டபுள் டைம் வரனால மேலே வந்துடும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டேர்ன் டிகிரியில் 0 அப்படின்னா 0, 3 எவ்வளோ தூரம் இருக்கும்னா இன்ஃபினிட்டி தூரம் இருக்கும். ஸோ 45 டிகிரி மிடில் இருக்கனால மிடில் 1. ஸோ இந்த 30 டிகிரினா 1/√3, 60 டிகிரினா 1/√3. நமக்கு என்னென்ன ஆங்கிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட கலங்கரை விளக்கம் ஹச் மீட்டர்ல இருக்கு. ஸோ இங்கேக்குள்ள ஒரு கப்பல் இருக்கு 30 டிகிரி ஆங்கிள், இங்கே 60 டிகிரி. இந்த மாதிரி போகிறது என்னன்னா இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து 90 டிகிரி அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கேக்குள்ள ஆங்கிள் போடணும், இங்கேக்குள்ள ஆங்கிள் போடணும், 30 டிகிரி 30 டிகிரி போடணும். இது வந்து நமக்கு இப்படி போட்டோன்னே 90 டிகிரி ஹச் மீட்டர் அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ இந்த பிசிக்குரிய தூரம் எக்ஸ், பிடிக்கு உள்ள தூரம் எதுவும் போட்டிருக்கேன்னா ஒய்ன்னு போட்டிருக்கேன். ஸோ இப்போ ஏபி அப்படின்றது தான் இந்த கலங்கரை விளக்கத்தோட ஹைட். இப்போ நமக்கு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா 4h/√3 metre அப்படின்றது நம்ம என்ன பண்ணணும், ப்ரூவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டினை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் 30 டிகிரி ஆங்கிள் எடுத்துக்கோங்க. அதாவது ட்ரையாங்கிள் ABC, இங்கே நீங்கள் என்னன்னாலும் போட்டுக்கலாம், நீங்கள் போடுறது கரெக்டாக இருக்கணும். ABC ஏபிசியில் turn 30 degree is equal to turn 30 degree எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த எல் ஷேப்பில் தான் வரும். அதாவது என்னன்னா இந்த எல் ஷேப்பில் தான் வரும். இந்த நமக்கு கர்ணம் இருக்குல்ல, இது வராது. இது வந்து மேலே வரும், இது கீழே வரும். இங்கக்குள்ளே என்ன லெட்டர்ஸ் போட்டிருக்கீங்களோ அது மேலே வரும், டிவைடட் பை கீழே வரும். ஓகேவா? அப்போ டேர்ன் 30 டிகிரினா ஏபி பை பிசி. ஸோ இந்த சைடு பேரலாகவே நான் எழுதுறேன். இந்த ட்ரையாங்கிளை ட்ரையாங்கிள் ஏ பிடியில் Tan 60 degree is equal to tan 60 degree நமக்கு எல் ஷேப் இந்த ஷேப் சொன்னா அப்போ AB by BD. So AB அப்படின்றது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஹச்ன்னு தெரியுமா? அப்போ பிசி அப்படின்றது நமக்கு என்ன தெரியும்? எக்ஸ். இங்கே ஏபி அப்படின்றது ஹச், பிடி அப்படின்றது நமக்கு ஒய். ஸோ டேர்ன் 30 டிகிரியோட வேல்யூ என்ன அப்படின்னா 1/√3. 1/√3 is equal to h by x. இங்கே நமக்கு டேர்ன் 60 டிகிரி அப்படின்றது நமக்கு என்ன தெரியணும்? 60னா மேலே √3 வரணும்னு ஞாபகம் இருக்கணும். H by Y. So இப்போ இந்த எக்ஸ் தானே நமக்கு தேவை. அப்போ x is equal to x வந்து என்ன ஆகும்னா இங்கேருந்து கிராஸ் மல்டிப்ளை ஆகும். ஸோ இப்போ இந்த √3 வந்து என்ன பண்ணால் அங்கே போயிடும். அப்போ என்ன எக்ஸ் இங்கே வந்துச்சு அப்படின்னா இந்த √3 வந்து என்ன மேலே வந்துடும், √3 ஹச் அப்படின்னு வரும். சில டைம் நீங்கள் √3 போடும்போது உங்களுக்கு குழப்புது அப்படின்னா, அதாவது என்னென்னா ஹச் √3 வேல்யூ அப்படி கன்ஃபியூஸ் ஆயினா இந்த √3 வந்து இந்த 3க்கு மட்டும்தான் வரும், ஹச்சுக்கு வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. அப்போ என்ன பண்ணிக்கோங்கன்னா ஹச் முன்னாடி போட்டு √3ல போட்டுக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே மல்டிப்ளிகேஷனில் இருக்கனால நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ எக்ஸ் அப்படின்றதோட தொலைவு வேணா ஹச் √3. இப்போ இங்கே வந்துட்டு நமக்கு இங்கே என்ன வந்திருக்கு அப்படின்னா √3 வந்திருக்கா. ஸோ √3. அப்போ ஒய்யோட வேல்யூ நமக்கு தேவையா? ஒய்யை அப்போ என்ன பண்ணிக்கலாம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ ஒய் அங்கே வந்துடும், இந்த √3 என்ன வந்துடும்னா அங்கே போயிடும். அப்போ ஹச் பை √3 அப்படின்றது ஒய்யோட டிஸ்டன்ஸ் ஆயிரும். இப்போ நமக்கு தேவை வந்துட்டு ரெண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு. அப்போ இங்கே எழுதணும் இரு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு, கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு equal to x plus y. X அப்படின்றது நமக்கு என்ன தெரியும்? ஹச் √3, ஒய் அப்படின்றது h by √3. So இதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஹச் இங்கேக்குள்ளே கீழே என்ன இருக்குது? நம்பரு 1 இருக்கா? அப்போ 1 இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே இங்கே 1 இருக்குது, இங்கே என்ன இருக்குன்னா √3 இருக்கா. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இன்னொரு நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒய் கண்டுபிடிக்கும் போது இங்கே என்ன ஹச் √3 இருக்குது, கீழே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். இங்கே ஹச் பை √3 இருக்குது. இது எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது இங்கே உள்ள வேல்யூஸ் இங்கே மல்டிப்ளை பண்ணிக்கணும், இந்த வேல்யூ இங்கே மல்டிப்ளை பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி கீழே போடணும். ஸோ அப்போது இங்கே மல்டிப்ளை பண்ணால் h √3 into √3, இதை கரெக்டாக கன்ஃபியூஸ் ஆனால் ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க, ப்ளஸ் 1 இன்ட்டு ஹச், ஹச் தான் ஒரு பெரிய ப்ராக்கெட்டாக இது போட்டுட்டு 1 into √3 √3. So அப்போ கீழே √3 இருக்கும். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணும்போது √3 இன்ட்டு √3 என்ன வரும் அப்படின்னா 3 வரும். அதாவது √3 இன்ட்டு √3 என்ன அப்படின்னா ஒரு 3 வரும். ஏன்னா ரெண்டு ரூட் என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். ஸோ இப்போ 3h plus h divided √3. இந்த இடத்துல இந்த ஹச்சுக்கு பக்கத்தில் இந்த சைட் போட வேணாம், இப்போ நமக்கு குழப்பாது இல்லையா, அதனால 3h அப்படின்னு போட்டுக்கோங்க. ஸோ 3h plus h வந்து எதுனா அப்படின்னா 4h divided by √3. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட தூரம் வந்து என்னன்னா 4h plus 4h by 3 அப்படின்றது நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்.